Hi friends, welcome to my channel. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னடா ஒரே காய்கறியாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? எப்போயுமே எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வந்துட்டு நாங்கள் காய்கறியை வந்து அதிகமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வோம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்களுக்கு வந்துட்டு அவங்க ஸ்கூல் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களாவே சாப்பிட்றாங்க இல்லைங்களா, சரியாக வந்து சாப்பிட மாட்டாங்க, காய்கறியும் சரியாக எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம கொடுத்து விடுவோம், இருந்தாலும் அவங்க சரியாக சாப்பிட மாட்டாங்க, மிச்சம் கொண்டு வந்துடுவாங்க. அதனால் நான் எப்பயுமே வந்து சாட்டர்டேயில் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஆஃப் ஒர்க்கிங் டே இருக்கும் பொழுது இது மாதிரி காய்கறிகள் வந்து நான் வெரைட்டி வெரைட்டியாக நிறைய செஞ்சிருவேன். செஞ்சுட்டு நானாகவே வந்து மதியத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஊட்டியும் விட்டுருவேன். நம்ம கையால் ஊட்டி விடும் போது அவங்க வந்து வந்து நிறைய சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம ஊட்டி விடும் பொழுது நம்ம வந்து இந்த மாதிரி காய்கறிகள்லாம் சேர்த்து நல்லா ஊட்டி விட்டோம்னா நல்லா வந்து அவங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்றதுக்காக வாரத்தில் ஒரு நாள் நான் அந்த மாதிரி செஞ்சிடுவேன். சண்டே ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து நான்வெஜ் எடுப்போம் அப்படின்றதுக்காக நான் சாட்டர்டே இந்த மாதிரி பண்ணிவிடுவேன். கோஸ் கூட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி பருப்பு கொஞ்சமாக எடுத்து நீங்கள் அதில் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா வேறு லெவலில் டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். லைட்டாக தேங்காய் பூவும் திருவி போட்டுக்கோங்க. மார்னிங் டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் மைதா தோசை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மைதா தோசைக்கு வந்து சைட் டிஷ் வந்து கார சட்னி. எனக்கு டைம் இல்லை அப்படின்றதுனால நான் விட்டுட்டேன். நான் நீங்கள் கார சட்னி சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.